பொதிகை வாசனின் தரிசனம் காண வந்தோம் சுவாமியே. லோபமுத்திரையின் தரிசனம் பாடி வந்தோம் தேவியே. திருமறைகள் கூறிட வந்தோம், திருவாசகம் கேட்டிட வந்தோம், திருநாமம் மோதிட தானையா. குறைமனதை போக்கிட வந்தோம், நிறைமனதாய் ஆக்கிட வந்தோம், அருவுருவம் காட்டிட வாங்கையா.
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியர் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அற்புத சபைதனிலே, ஆற்றல் மிகுந்த சபைதனிலே முப்பத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓருருவாய் அமர்ந்து மகாலிங்கமாக அமர்ந்து மகத்துவம் புரிகின்ற எங்கும் காணா நிலையிலே அமர்ந்திட்ட அபூர்வ லிங்கத்தின் ஆற்றல் மிகுந்த லிங்கத்தின் பிரபஞ்ச மகாலிங்கத்தின் திருவடி பணிந்து சபையோர் அனைவரையும் வணங்கி நற்சபையில் குடிகொண்டுள்ள குழுமியுள்ள பேராற்றல்களை வணங்கி பெரும் கருணை வடிவங்களை வணங்கி பரிவார ரூபங்களை வணங்கி மகாசபையிலே உன்னத உயர் சபையிலே திருமுருக திருச்சபையிலே அற்புதமாக நடந்தேறிய அத்தகைய அத்தகைய சங்கார நாயகனுக்கு நடந்த அற்புதமான அத்தகைய நிகழ்வானது உன்னத உயர் நிகழ்வானது உத்தம பெரும் நிகழ்வானது சஷ்டி திகழ்வானது அற்புதமாக நடந்தேறி சிறந்தேறி அது நல்நிலை தொடர்ந்தேறி வருகின்ற அற்புதமான தருணம். அதிலே கன்னி மூலையிலே அமர்ந்திருக்கின்ற கணநாயகனை கற்பக விநாயகனை வினைகள் தீர்ப்பவனை வெற்றி அளிப்பவனை இடர்கலந்து இன்னல் கலைந்து துன்பம் கலைந்து தூய நிலை கொடுக்கின்ற அற்புதமான அத்தகைய ஆற்றல் மிகுந்த அனுக்கிரக பேராற்றல் மிகுந்த விகடகவியின் திருவடி வணிந்து திருத்தாள் தொட்டு வணங்கி கணங்களின் பதியை கணங்களின் நேசனை வணங்கி அற்புதமாக அவர்தம் சூழ தவம் இருக்கின்ற விஸ்வமித்ர மகரிஷி எனும் அற்புதமான சித்தனை வணங்கி நித்திய ஆசியாக நிகரில்லாத ஆசியாக ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே இருந்து அதிகாலை பிரம்மமூர்த்த நிலையிலே அருளுகின்ற அற்புதமான அறம் செய்ய சொன்ன ஔவையின் திருவடி வணிந்து திருத்தாள் வணிந்து கொன்றை வேண்டவனை கொடுத்தவளை மகிழ்ந்து மகத்துவமிக்க மகாசபையிலே காம குரோத லோபமதம் ஆச்சரிய நிலைகளே வென்றவன் மகாவீரன் என்கின்ற அற்புதமான அத்தகைய உயர் உண்மை இதனை தன் நாமமாக ஏற்று அமர்ந்திருக்கின்ற மகாவீரரை பணிந்து குருமலையாம் சிறுமலை இருந்தபோதும் அது பெருமலை ஆற்றல் கொண்ட நிகரில்லா உத்தம உயர்மலையில் இருந்து பொய் பேசாத அத்தகைய பொய்யா மொழி அருள் அருள்கின்ற நிலையிலே உள்ள அத்தலத்திலே இருந்து தலத்தை வலம் வருகின்ற தலத்தை அமர்தலமாக கொண்டுள்ள அத்தகைய அமர சித்தனாம் அற்புதமான தவசி தம்பிரான் என்கின்ற அற்புதமான அத்தகைய சித்தன் அத்தகைய சித்தன் விரும்பி வந்த அமர்ந்திட்ட விரும்பி வந்து அமர்ந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புத அத்தகைய நிலை வணங்கி எண்ணான கோடான கோடி எண்ணிக்கையில் அடங்காத சித்த பெருமக்களின் திருவடி பணிந்து தேவர்களை வணங்கி தேவாதி தேவர்களும் சித்த பெருமக்களும் சூழுகின்ற அற்புதமான வளாக நிலையை வணங்கி மகத்துவமிக்க பேராற்றல் மிக்க பெரும் ஆற்றல்கள்லாம் வந்து பூர்வ ஜென்ம நிலைகளுக்காகவும் உயர் சூட்சமத்துக்காகவும் உச்சம உத்தம சூட்சம நிகழ்விற்காகவும் அத்தகைய தேவ சித்த மகா சூட்சம களிமாற்றம் காண இருக்கின்ற அற்புதமான நிலைக்காக வந்தமர்ந்த அத்துணை தேவாதி தேவ சித்த பெருங்கணங்களை வணங்கி எல்லையிலே சூழ்ந்து தவம் இருக்கின்ற அத்துணை சித்த பெருமக்களை வணங்கி தேவர்களை வணங்கி நற்சபையில் பொற்சபையில் பொன்னம்பல மகா சபையிலே பால திரிபுர சுந்தரியாக வாழை தேவியாக வரமருளும் நாயகியாக முப்பெரும் ஆற்றலை ஒருங்கிணைத்து ஓர் ஆற்றலாய் அது அற்புதமான அத்தகைய நிலை கொண்ட பருவம் கொண்ட அற்புதமான அத்தகைய அத்தகைய புன்னகை அரசியாக அமர்ந்திருக்கின்ற வடக்கு வாயில் நிலை கொண்ட அற்புதமான அத்தகைய செல்விதனை வணங்கி அரவணைத்து அமர்ந்திருக்கின்ற கௌரி அம்பாளை வணங்கி அறுபத்தோரு இருபத்தோரு நிலைகளுடனே வெண்புறவி மேலேறி வலம் வருகின்ற தர்ம சாஸ்தாவின் அற்புதமான அத்தகைய நிலை கொண்ட வலதுடை ஐயனை வணங்கி வரமருளும் மகாசபையிலே வந்தோர்கள் வந்தோர்கள் வணங்கி நிற்க வரவேற்று அமர வைக்கும் அற்புதமான அற்புதமான திருத்தலத்திலே நற்கொடிமரம், இயல்பு கொடிமரம், சூட்சம கொடிமரங்களை வணங்கி நற்கொடிமரத்திலே அமர்ந்திருக்கின்ற அத்தகைய இயல்பு கொடிமரத்திலே அமர்ந்திருக்கின்ற தர்மராஜனையும் தேவேந்திர பெருமகனாரையும் வணங்கி நற்சபையில் பொற்சபையில் பொன்னம்பல மகாசபையில் ஆறு படை ஆற்றலையும் ஒரு படையாக கொண்டு உத்தம மா மருதமலை எனும் மகத்துவமிக்க படையும் ஒருங்கிணைத்து ஒரு படையாக அமர்ந்து யுகங்கள் கடந்து ஆட்சி நிலையை தன் கரங்கதிலே ஏந்தி சித்த பெருமக்களின் ஆட்சி தொடங்குகின்ற அத்தகைய தருணமாக அற்புதமாக முடிசூடி முடிசூடி தேவாதி தேவ சித்த பெருமக்களின் அற்புதமான மன்னனாக அமர்ந்து மகத்துவம் புரிகின்ற அற்புதமான சரவணனை, சண்முகனை, கந்தனை, கடம்பனை, கதிர்வேல பெருமானை அங்கிருந்து வணங்கி நற்கூரை பொற்கூரை பொன்னம்பல மகாகூரை நுழைய அனுமதி அற்புதமாக அத்தகைய வாயில் நிலை கொண்ட வாயில் காப்பாக நின்று கொண்டிருக்கின்ற வீரபாகு தேவனை வணங்கி, கருட பகவானை வணங்கி, சிறுவ சிறிய திருப்படியாம் ஆஞ்சநேயனை வணங்கி, அற்புதமாக இன்னும் எண்ணற்ற சித்தகணங்களும் சிவகணங்களும் பெருங்கணங்கும் காவல் காக்கும் அற்புதமான அத்தகைய ஆற்றல் மிகுந்த அதி உன்னத அதி உத்தம அயர் அதி ரூபமாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அதி கம்பீர நிலையிலே அமர்ந்து காண கிடைக்கா காட்சியும் கண்ணிலே எண்ண முடியாத நிலைகளையும் கொடுத்து அற்புதமாக செவிகளிலே செவிகளிலே ஒலிக்கின்ற அத்துணை ஒலிகளும் தேவர்களும் சித்தர்களும் அருளுரையாக அற்புத பேருரையாக எங்கும் காணா நிலையிலே தம் செவிகளிலே வந்து இன்புற்று அற்புதமாக வினை கலந்து அத்தகைய வினை கலந்து வேற்று நிலைகள் கடந்து உண்ம நிலை உணர்ந்து அத்தகைய மாய நிலைகளை வேறறுக்கும் மகத்துவமிக்க மகா சபையிலே உயர் சபையிலே சாய நிலைகளை போக்கி அற்புதமான அத்தகைய உயர் உன்னத உத்தம உயர் நிலையை சுட்டி காட்டும் அற்புதமான ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் என்கின்ற அற்புத பேழை அமர்ந்திட்ட திருத்தலத்திலே அமர்ந்திட்ட திருமுருகனின் திருவடி வணங்கி திருத்தாள் வணங்கி நற்கூரையிலே பொற்கூரையிலே பொன்னம்பல கூரையிலே அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் கொடுத்து அமர்ந்திருக்கின்ற அன்னபூரணியை வணங்கி வள்ளல் பெருமகனாரின் ஆற்றலை வணங்கி நற்கூரையில் பொற்கூரையில் பொன்னம்பல மகாகூரையிலே அற்புதமான மேல்நிலையில் தைல தலை வைத்து கீழ்நிலையிலே தன் தன் திரு காலடிகளை வைத்து பறந்து பறந்து அமர்ந்திருக்கின்ற அத்தகைய பரந்தாமனின் திருவடி வணிந்து திருத்தாள் தொட்டு வணங்கி பத்து அவதார நிலைகளையும் வணங்கி நற்கொடிமரத்திலே ஆதாள பாதாளத்திலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான வாழை சித்தனை வணங்கி முப்பெரும் தேவியர்களை மும்மூர்த்திகளை வணங்கி அற்புதமான நற்கொடி மரம் பொற்கொடி மரம் பொன்னம்பல கொடிமரத்தை வலம் வந்து ஆற்றல் மிகுந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்திருக்கின்ற அற்புத சுபடி தடம் நுழைந்து அரிய சுபடியை அற்புத பெருஞ்சுபடியை மகா சுபடியை மகா பிரபஞ்ச பேராற்றலை பேராற்றலை சூழ்ந்து நிற்கின்ற பத்து அவதார நிலைகளையும் வணங்கி ஆனை முகனை வணங்கி அற்புதமான அகத்தியம் எனும் அற்புதமான அத்தகைய பேராற்றலை வணங்கி நற் சுபடி திறக்க பொற்சுபடி திறக்க பொன்னம்பல சுபடி திறக்க அற்புதமான அற்புதமான அத்தகைய பூஜை நிகழ்வினை செய்து அற்புதமாக ஆற்றல் மிகுந்த அத்தகைய அத்தகைய அருள் சுவடியின் திருநாமத்தை பறைசாற்றி நற்சுவடி திறந்து பொற்சுவடி திறந்து பொன்னம்பல சுவடி திறந்து சஷ்டி திதி நாயகனாம் திருமுருகப் பெருமானை அற்புதமாக சபையோர் சூழ்ந்திருக்க உயர் உன்னத ஆற்றல்கள் அமர்ந்து தரிசனம் காக்க குழுமி இருக்க தேவாதி தேவ பெருமக்கள் வரவேற்க தேவ படை நிலை கொண்ட அத்தகைய நிலையிலே மன்னனாக அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற பேராட்சி புரிகின்ற திரு செந்திலகத்திலே அமர்ந்து தென்திக்கு நோக்கி அமர்ந்து அற்புதமாக நல்நிலை நல் வடிவமாக நல் யுகத்தை மாற்றிட அமர்ந்திட்ட நல் நாயகனின் திருவடி தொட்டு வணங்கி திருமுருகப் பெருமானை திருமுருகப் பெருமானை திருமுருகப் பெருமானை மங்கள சங்கொலி முழங்கி மகத்துவமிக்க ஓசைகள் முழங்க வருக வருக என வர கந்தனே வருக, கடம்பனே வருக, கதிர் வேலகனே வருக, செந்தில் ஆண்டவனே வருக, திருச்சபை அமர்ந்தவனே வருக, திரு திருவருள் புரிகின்ற மகத்துவமிக்க மகா சபை அமர்ந்து உன்னத உயர் ஆட்சி புரிகின்ற உத்தம பெருமகனே தேவ சேனாதிபதியே வருக வருக என வருக வருக என குகனை சண்முகனை கந்தனை கடம்பனை கதிர்வேலனை திருவடி வணிந்து திருத்தாள் பணிந்து அற்புதமாக அத்தகைய மலர் நிலைகளை தூவி மகத்துவமிக்க உன்னத உயர் ஆற்றலை உத்தம பேராற்றலை அத்தகைய அத்தகைய பொறியின் நிலை கொண்டு ஓர் பொறியாய் அமர்ந்திட்ட ஒரு மகனை திருமகனை திரு பெருமகனை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். கந்தனே வருக, கடம்பனே வருக, சரவணனே சண்முகனே வருக வருக என திருமுருகப் பெருமானை திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி வரவேற்கிறோம்.
நிலைதுவங்கும் ஆவணி திங்கள் ஆவணி திங்கள் நன்னாளாம் சஷ்டி பெருநாள் கண்டு ஏற்றமிகு உயர் திருப்பூஜைகள் கண்டு இளந்தளிர்கள் இளந்தளிர்கள் ஒன்றாய் கூடி நிற்க கதிரவனின் இளம் கதிர் ஒன்றாய் கூடி நிற்க ஆற்றலாய் அவன் சுற்றி வலம் வரும் அத்துணை கிரக நிலைகளும் கோமாதாவை சூழ்ந்து நிற்க கோமாதாவை சூழ்ந்து நின்ற சித்தன் இல்லாள் சீடர்கள் யாவரையும் யாவரையும் சுற்றி நிற்கும் கிரக நிலைகளெல்லாம் அவர்களிடம் இருந்து பின்னிருந்து நின்ற அற்புதமான அத்தகைய நிலை கொண்ட திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை துவங்கி கருமுகில் கருமுகில் நிறவனின் மருகனாய் கருமுகில் நிறவனின் மருகனாய் அருணனவன் மைந்தனாய் யாம் ஆறுமுகன் வந்து அமர்ந்துள்ளோம் பிரபஞ்ச மகா சபைதனிலே சித்தனே.
சரவணா சண்முகா கந்தா கடம்பா கதிர்வேலா போற்றி போற்றி என போற்றி கந்தனுக்கு கடம்பனுக்கு கதிர்வேலனுக்கு செல்வக்குமரனுக்கு செந்தில் ஆண்டவனுக்கு திருச்சபை அமர்ந்தவனுக்கு திருச்சபை வந்தவனுக்கு பிரபஞ்ச மகாசபை ஆள்பவனுக்கு பிரபஞ்சத்தை ஆளுகின்ற மன்னனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அத்துணை படைகளும் ஒரு படையாய் இணைந்து நின்று பெரும் படையாம் மருதமலை என்னும் அரும்படையை ஒன்றாய் சேர்த்த எழுபடையின் ஓர்நிலை கண்ட சபையில் சபையின் தலைவனாய் பிரபஞ்சத்தின் அருளாற்றலை தமக்குள் அகத்திற்குள் வைத்து அமர்ந்திருக்கும் அகத்தியனாய் அகத்தியனை கண்ட அகத்தியனாய் இவ்வாசானுக்குள் அகத்தியனை கண்ட சீடர்கள் அமரும் சூழலில் சற்சங்கம நிகழ்வின் தலைவனாய் அமர்ந்திருக்கும் அகத்தியனின் சீடனே யாம் திருமுருகன் நல்லாசிகள் வழங்கி ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் தலம் எங்கிருக்கின்றது என்று அவரவர்கள் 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 தேடி நிற்க ஆற்றல் அனைத்தும் அவரவர்களுக்குள் உள்ளிருக்கின்றது. அவ்வாற்றலை உள்ளிருக்கும் ஆற்றலை உணர்ந்து கொள்ளும் அற்புதமான ஆற்றல் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அவ்வாற்றலை அவ்வாற்றலை உள்ளிருந்து எடுப்பதற்குரிய அத்தகைய நிகழ்வை நிகழ்த்திட்ட பிரபஞ்ச மகா சபைதனில் கண்ட பூஜைதனில் ஏற்றமிகு அபிடேக நிகழ்வுகளெல்லாம் நெய்வேத்திய ஆராதனை தவ நிகழ்வுகளிலெல்லாம் பிரபஞ்சத்தின் ஆற்றலை அவரவர்கள் உணர வேண்டும். உள்ளிருக்கும் ஆற்றலை அவர்கள் உணர வேண்டும். பஞ்சபூதங்கள் உள்ளிருக்கும் வெளியிருக்கின்றது இரண்டையும் இணைக்கின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்வு நடைபெற வேண்டும் என்று ஆற்றல் கொண்ட தவநிலை கண்ட பிரபஞ்ச மகாசபையில் வந்தமர்ந்த சீடர்கள் யாவருக்கும் திருமுருகன் யாம் நல் ஆசி வழங்கி தமிழ் ஆளும் பிரபஞ்ச மகாசபையில் தமிழினை ஆண்டு கொண்டிருக்கும் இளமுதிர் கன்னியாம் அவ்வை தாயினுடைய ஆற்றல் கொண்டு முழு ஆசி முதல் ஆசி துவக்க ஆசிதனை பெரும் பிரபஞ்ச மகா சபை இச்சபை போன்று எச்சபையும் இல்லை என்று யாம் திருமுருகன் சிவம் உரைத்த இணை உரைத்து ஆங்காங்கு ஆன்மீக நிலைகள் நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் அற்புதமான தத்துவ ஆன்மீக உன்னத தத்துவத்தை தமக்குள் புதைத்து வைத்திருக்கும் அற்புத ஆற்றல் தனை அனைவருக்கும் வெளிப்படையான நிலையில் பறைசாற்றும் ஓர் சபை தளம் இப்பிரபஞ்ச மகா சபைத்தளம் என்று திருமுருகனே யாம் தெரிவித்து, ஆற்றல் கொண்டு ஆங்காங்கு இருக்கின்ற அற்புதமான பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் வலம் வந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஒளி ஓசை கேட்டு சிவகூரை தலத்திற்குள் இடம் இல்லாதவாறு தளம் இல்லாதவாறு வந்து குவிந்திருக்கும் அற்புத சூட்சம ஆற்றல்கள் சூழ்ந்திருக்கும் சிவகூரை தலமதில் திருச்செந்திலகமதில் நடைபெறும் சற்சங்க பெருவிழாவில் யாம் திருமுருகன் அற்புதமான ஆசி மொழிகள் வழங்கி யாவருக்கும் ஆசி மொழிகள் வழங்கி வழங்கும் ஆசி மொழிகள் வழங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். பிரபஞ்சத்தில் அத்துணை ஆற்றல்களும் அத்தகைய ஆசிகளை அருள்மொழிகளை அருள் கீற்றுக்களை பெறுவதற்குரிய அவரவர்களுடைய உள் உணர்வு முயற்சிகளின் மூலமாக அவர்கள் பெறுகின்றார்கள் என்னும் நிலைதனை யாம் திருமுருகன் தெரிவித்து, அமர்ந்திருப்பவன் அவனே இவனே அவன் மகன் சிவன் மகனே வந்து அமர்ந்திருக்கின்றான் என்று உள்ளூர ஆற்றலாக ஆர்வமோடு வணங்கி வாழ்த்தி நிற்கின்ற சீடர்கள் யாவரும் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஒட்டுமொத்த பேராற்றலை சுமந்து செல்கின்ற பாக்கியவான்களாக இங்கிருந்து அகல்கின்ற பொழுது அகலா நிலையில் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து அகலா நிலையில் சூட்சமத்தில் இயல்பு நிலையில் அகன்று செல்கின்ற அற்புதமான நிலை கொண்டவர்களாக செல்வர் என்று யாம் திருமுருகன் நல்ல ஆசிகள் வழங்கி, ஏடு எது ஜீவ நாடி எது, அத்தகைய ஜீவ நாடிகளிலிருந்து பெறுகின்ற ஆற்றல்கள் எவை, அவ்வாற்றலில் இருந்து நாம் உணர்ந்து கொள்கின்ற உணர்வுகள் என்ன, உணர்வுகளுக்குள்ளிருந்து யாம் அத்தகைய உணர்வுகளுக்குள்ளிருந்து யாம் செய்யும் கைங்கரியம் என்கின்ற நிலைதனை ஒவ்வொரு மனிதனும் எத்தகைய பாலியவர்களாக இருந்த பொழுதும் அவரவர் உணர்ந்து தற்பெரும் அல்லாது சுய அல்லாது பொதுநல கருதி என்ற அந்த பணி அது எத்தகைய பணிகளாக இருந்த பொழுதும் அத்துணைகளும் புண்ணிய கணக்கில் அது சேர்த்து பிரபஞ்ச மகா சபையில் வந்து அத்தகைய அருட்செல்வ கிடங்கில் புதைக்கப்பட்டு புதைக்கப்பட்ட அருள்செல்வ கிடங்கிலிருந்து வருவோர்களுக்கு அள்ளி தாரை வார்க்கின்ற அற்புத அருளாற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா சபை இச்சபை என்று யாம் திருமுருகன் நல்லாசிகள் தெரிவித்து, பறைசாற்று நிலை சாதன நிலைகளின் மூலமாக ஒவ்வொரு ஆற்றலும் உரையாடி கொண்டிருக்கின்றவாறு யாமும் சிவபெருமானும் ஆற்றல் கொண்ட சித்தர்களும் இனிவரும் காலங்களில் நேருக்கு நேராக உரையாற்றுவோம் என்ற நிலைதனையும் யாம் திருமுருகன் தெரிவித்து, அற்புதமாய் அதனை அதனை வாழ்த்தி வணங்கி சரணாகதியோடு வலம் வருபவர்கள் எப்படைக்கும் செல்லா ஒருபடை கண்ட இப்படைக்கு வந்து அமர்ந்திருக்கின்ற பொழுது அத்துணை படை நிலைகளையும் ஒன்றாக சேர்த்த ஒருபடை திருவேலின் ஆற்றலை பெறுகின்ற நிலை பெறுவர் என்ற அற்புதமான ஆசி மொழிகளை யாம் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே, சிவசபையினுடைய சீடர்களே.
சரவணா கந்தா கடம்பா கதிர்வேலா செல்வக்குமரா செந்தில் ஆண்டவா வரமருளி வரமருளில் நின்றவா மகத்துவம் மிக்கவா மகா சபை அமர்ந்து பெருஞ்சபை அமர்ந்து பெருமகா சபை அமர்ந்து அற்புதமான நித்த நித்தம நித்தம் நித்தம் வரங்களை சூட்சமமாக வழங்கி இயல்பாக நல்வள நல்வரம் வழங்கி நிற்கின்ற நல்நாயகனின் பேராசானின் பெரும் கருணை வடிவத்தின் அற்புதமான பேராசானின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அகத்தியம் அகத்தியம் நிறைந்திருக்கின்ற அற்புதமான திருத்தலத்திலே ஜெகத்தியம் முழுவதும் அற்புதமாக திருமுருகன் ஆட்சி தொடங்கிட அற்புதமாக யுக மாற்றம் நிகழ்ந்திட நிகழ்ந்து கொண்டிருக்க அற்புத வரங்களை அருளி நின்றவனின் திருவடியை பணிந்து நிற்கிறோம், திருத்தாள் பணிந்து நிற்கிறோம். ஒரு சங்குலி எடு எடுத்துருங்க, அதுக்கு பிறகு அகத்திய பெருமான கூடும். அஞ்சு சங்குலி.